ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் karuppu ulundhu, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு அடை ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் கட்டாயமாக வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். அதே போல் வளர்கிற பசங்க, பெரியவங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பவுலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பயிறு, karuppu ulundhu, கருப்பு கொண்டக்கடலை மூணையும் ஊற வச்சுருக்கேன். எட்டு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் karuppu ulundhu, ஒரு கப் பச்சை பயிறு, அரை கப் கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு குட்டி டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். பச்சை பயிரும் உளுந்தும் நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேன். கருப்பு கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இதில் வந்து இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக திக்காக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிடக்கூடாது, தண்ணியாகவும் அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். நல்லா திரி திரியாக இருக்கணும். அதே போல் நல்லா திக்காகவும் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக்கிட்டிங்கன்னா நல்லா வராது. இப்போ இது வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட நீங்கள் கொள்ளு சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், ரொம்ப நல்லா வரும். இப்போ ஒரு பவுட்ரு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூணையும் தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதே போல் நல்லா ஃபைனாகவும் அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அது ஓரத்தில் வச்சுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப்பு துருவி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது போல் கட் பண்ணி சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு குத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி நிறையா நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து கட்டாயமாக சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும். வெங்காயத்தோட அளவு வந்து உங்களுடைய விருப்பம். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மிளகு வந்து ஒன்றும் பாதியமாக இருக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு மிளகாய் ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. எனக்கு வந்து மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்கல. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு திரட்டுறதுக்கு வராது.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும். ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். சட்னி சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி நிறையா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்ல கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா மீடியம் அல்லது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் கட்டாயமாக சேர்த்து இந்த சட்னி பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சமாக புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க போதும். வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயை வதக்காதீங்க, இது போல் பச்சையாக சேர்த்தாதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ தண்ணி சேர்த்து கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்காதீங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இருக்குது. இது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு இங்கே நான் தோசைக்கல்ல ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கரண்டி நிறையா மாவு எடுத்து திரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் கையில் தட்டுறதா இருந்தாலும் தட்டிக்கலாம். கையில் தட்ட வரல அப்படின்னா இது போல் கரண்டி வச்சு லைட்டாக திரட்டி விட்டுக்கோங்க, ஈஸியாக வரும். எந்த அளவுக்கு உங்களுக்கு மெலிசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா திரட்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் நெய் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கோங்க, உங்களுடைய விருப்பம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வெந்துருச்சு. திருப்பி போட்டு இன்னொரு சைடு நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அந்த சின்ன வெங்காயத்தோடு கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். மூடியெல்லாம் போட தேவையில்ல, அப்படியே குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு வெளியில் எடுத்துக்கலாம்.
இந்த அடை தோசைக்கு பார்த்திங்கன்னா சைடிஷே தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா காரமாக வாசனையாக நல்லா இருக்கும். அப்படி சட்னி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் செஞ்சுருக்கிற இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படி இல்லைன்னா இட்லி பொடி வச்சு கொடுங்க, அதுவும் நல்லா இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த ரெசிபியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி நைட்டே செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே போல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் செஞ்சுருக்கிற இந்த ரெண்டு ரெசிபிஸோட பொருட்களும் அதோட அளவுகளும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் அதில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பபாய்.